Next, I call our principal of our Athayi Arabic College and VAO Training Academy, our beloved Ustad Tariq Ustad, to continue this program.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத் ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு அற்புதமான மஜ்லிஸிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லா. அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்த ஹாஜிகளும் உம்ரா செய்தவர்களும் அல்லாஹ்வுடைய வஃப்து என்கிற அந்த படை, அல்லாஹ்வுடைய தூதுக்குழு அவர்கள். இன் தஅவுஹு அஜாபஹும், அந்த ஹாஜிகளும் உம்ரா செய்த அந்த மக்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அல்லாஹு தஆலா அந்த துவாவுக்கு பதிலளிக்கிறான். வ இன் இஸ்தக்ஃபரு, அந்த ஹாஜிகள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் உடனடியாக பாவமை மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த ஹதீஸுக்கேற்ப இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா லகீத்தல் ஹாஜ்ஜ, ஒரு ஹாஜியை நீ சந்தித்தால், ஏன்னா ஹஜ் செய்யறது அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கறது அல்ல. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டிய பிறகு அல்லாஹு தஆலா ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுக்க சொன்னான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். யார் யாரெல்லாம் அந்த அழைப்புக்கு லப்பைக் என்று பதில் சொன்னார்களோ அவர்களுக்குத்தான் இந்த உலகத்தில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபு கிடைக்கும் என்றெல்லாம் தஃப்சீர்களிலே சொல்லப்படுகிறது. அப்ப அல்லாஹு தஆலா நாம அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழைப்புக்கு பதில் சொல்லி இருந்தால் நம் மௌத்துக்கு முன்னதாக நமக்கும் ஹஜ்ஜுடைய நசீபு கிடைக்கும். பணங்காசு ஒரு பொருட்டல்ல, காசு பணம் ஒரு பொருட்டல்ல. தன்னுடைய ரப்பு அல்லாஹு தஆலா தன் வீட்டுக்கு அழைக்க வேண்டும் என்று நம்மை நாடி விட்டால் ஏதோ ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி நம்மை அவன் வீட்டிற்கு வர வைத்து ஹாஜியாக ஆக்கி விடுவான்.
அதான் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா லகீத்தல் ஹாஜ்ஜ, நீ ஒரு ஹாஜியை நீ சந்தித்தால் ஃபசல்லிம் அலைஹி, நீ அவருக்கு என்ன செய்ய, சலாம் சொல், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்களை பார்த்து முதல்ல நம்ம என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். ரெண்டாவது வசாஃபியஹு, அவர்களுக்கு நீங்கள் முசாஃபஹா செய்யுங்கள், அவர்களிடத்திலே முசாஃபஹா செய்யுங்க. அடுத்து சொன்னாங்க, அவரிடத்திலே சொல்லுங்கள், எங்களுக்காக நீங்க அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் வீட்டிற்கு போவதற்கு முன்னதாக நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆகுவீர்கள் என்று அந்த ஹதீசுகளில் என்ன செய்கிறது, வருகிறது. அப்ப ஹாஜிகள் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள் தான் இன்று நம்முடைய இந்த மதரசாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ரஃபீக் இம்தாதி ஹசரத் அவங்க கோயம்புத்தூரில் ஒரு யத்தீம்கானாவுக்கு ஒரு பொறுப்புதாரியாக இருந்து யத்தீமான பிள்ளைகளை அவங்க அரவணைக்கிறாங்க. அவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்து ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சீதேவி தான் ரஃபீக் இம்தாதி ஹசரத் அவங்க. அல்லாஹு தாலா என்னமோ யத்தீமான பிள்ளைகளை அவர்கள் அரவணைப்பதனாலோ என்னமோ அல்லாஹு தாலா பல முறை, ஒரு இரண்டு முறை, இரண்டாவது முறை, ரெண்டு, ரெண்டு, மூன்று வரை ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீப் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். யத்தீம்களை பற்றி ரசூல்லா சொன்ன ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். யார் யத்தீமை பராமரிக்கிறாரோ அனவ காஃபிரில் யத்தீமி கஹாத்தைனின்னு சொன்னாங்க ரசூலுல்லா. நானும் யத்தீமை பராமரிப்பவரும் அதை அரவணைப்பவரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை காட்டி சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றதுன்னு என்னமோ அல்லாஹு தாலா ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஹஸரத் அவங்க வருகை தந்திருக்கிறாங்க. ஹஜ்ஜுன்றது ஒரு சாதாரண அனுபவம் அல்ல. அல்லாஹ் எனக்கெல்லாம் ஒரு உம்ரா செய்யக்கூடிய நசீபு தான் அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹு தாலா நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நசீபு அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் அவங்களும் ஹஜ்ஜுக்கு போன இடத்துல எல்லா இடத்துலையும் நம்முடைய மதரசாவுக்காக துவா செஞ்சேன், துவா செய்யற ஹசரத்துன்னு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாங்க. கேட்கவே ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ஏதோ நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ் அந்த ஹஜ்ஜுடைய அந்த ஹாஜி அவங்க அங்கிருந்து துவா செய்யக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க சொல்லும் போதெல்லாம் நமக்கு ஆனந்தமா இருக்கு. ஹசரத் அவங்க நமக்காக அங்க துவா செய்யறாங்க அப்படின்னும் போது அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய பாக்கியம் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்ன ஹதீஸுகள்லாம் கேட்கும் போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அந்த காபத்துல்லாவை பார்க்கறது கூட இபாதத்துன்னு தான் ஹதீஸுகள்ல வருது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பெற்ற ஹஜ்ஜு செய்து ஹசரத் அவங்க ஊர் திரும்பி அவங்க, ஏன்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு உம்ராவுக்கு போயிட்டு வந்தால் இன்னைக்கு உம்ரா தான் டூர் மாதிரி ஆயிடுச்சு. 15 நாள் ஈஸி, ரொம்ப ஈஸி ஆயிருச்சு. யார் வேணால் உம்ராவுக்கு போகலாம். ஏன்னா பக்கத்துலேயே ஹோட்டல் கிடச்சிருது, நல்ல உணவுகள். என்ன செய்கிறாங்கன்னா உம்ராவுக்கு போய் ஈஸியாக உம்ரா 15 நாள். சில பேர் அங்கே போய் இபாதத் செய்யாமல் அப்படி ஃப்ரீயாக தூங்கி எந்திரிச்சு வர்றவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் ஹஜ்ஜு அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு பெரிய போராட்டம், அது ஒரு பெரிய முஜாஹதா.
அங்கே போய் அந்த 40 நாள் அவங்க செய்யக்கூடிய அந்த அல்லாஹ் அக்பர், லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஒன்று கூடல் இருக்குதே, கியாமத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை முடித்து விட்டு சலாமத்தா ஹசரத் அவங்க ஊர் திரும்பி இருந்தாங்க. அவங்க மகனாரும் என்ன செஞ்சுருந்தாங்க, விடுமுறைக்காக போன நேரத்தில் வந்த நேரத்தில் இவ்வளோ நாள் பிரிஞ்சதுனால அவங்களையும் சந்தித்து ஹசரத் அவங்க எப்போ வருவாங்க நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதிர்பாராதமா இன்னைக்கு ஹசரத் அவங்க வந்துட்டாங்க. அதனால் ஹசரத் அவங்களுடைய சில வார்த்தைகளை நம்ம கேட்போம், அவங்களுடைய அனுபவங்களை கேட்போம். பிறகு ஹசரத் அவங்களை நம்ம முசாஃபஹா செய்வோம். அல்லாஹ் அந்த முசாஃபஹாவின் மூலமாக நம்முடைய மாணவர்களுக்கு அல்லாஹ் கல்வியிலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இந்த கல்வி இருக்குல்ல, கல்வி இன்னல் இல்ம லாயோ யாருக்கு கொடுக்கப்படாது, பாவிக்கு கொடுக்கப்படாது. நம்ம கேட்டிருப்போம், ஷாஃபி இமாம் அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஆசிரியர் வக்கீட்ட கேட்டாங்க. ஷகௌத்து இலா வக்கியன் சஹுவ இல்மி, என்னுடைய ஆசிரியர் வக்கியிட்ட கேட்டேன், எனக்கு படிக்கிற இல்மெல்லாம் மறந்து போகுது, படிக்கிற இல்மெல்லாம் மறந்து போகுது, நான் என்ன செய்யறது? என்னுடைய உஸ்தாத் சொன்னாங்க, ஃபௌசானி இலா தர்க்கில் மஆசி, நீ பாவம் செய்யறதை விட்டுருப்பா, உனக்கு இல்மு மறக்கிறது இல்லாம போயிடும், இல்மு ஞாபகத்தில் இருக்கும்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த இல்மு இருக்க, இந்த இல்மு இது வந்து அல்லாஹ்வுடைய ஃபலுல், இது அல்லாஹ்வுடைய அருள், இது அல்லாஹ்வுடைய பிரகாசம், இதை அல்லாஹ் பாவிகளுக்கு கொடுக்க மாட்டான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தஆலா அவங்கள முசாஃபஹா செய்வதன் மூலமாக, அவருடைய துவா பரக்கத்தின் மூலமாக நம்முடைய பாவங்கள் அல்லாஹு தஆலா மன்னித்து அருள் புரிவானாக. அன்று பிறந்த பாலர்களாக நம்மை ஆக்கி, நம்ம அல்லாஹ் மலக்குமாருடைய ரக்கையில தான் வச்சிருக்கிறான். இன்னல் ஆலிம என்னது, ஒரு முத்தாலிம் என்ன செய்யறாரு, அவர் மதரசால இருக்கும் தலாவு அஜ்னியத்தஹா ரிலல்லி தாலிபுல் இல்முன்னு வருது ஹதீஸ்ல. என்ன செய்யுது, மலக்குமாருடைய தங்களுடைய ரக்கையால் அப்படி சுமக்கிறாங்க. ஆனா அந்த ரக்கையினுடைய மகத்துவம் தெரியாம நம்ம சில நேரங்கள்ல கஃபலத்தா பொடுபோக்கா இருப்போம். அதனால ஹஸ்ரத் அவங்களுடைய துவா பரக்கத்துல, முசாஃபஹா மூலமாக அவருடைய ஹஜ்ஜுடைய பரக்கத்துல அல்லாஹ் தஆலா நம்முடைய இல்முல அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நாஃபியான இல்மை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. எந்த இல்மு நம்மையும் நம்முடைய தாய் தந்தையர்களையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுமோ, இந்த சமூகத்தை சொர்க்கவாசிகளாக ஆக்குமோ, அப்படிப்பட்ட நாஃபியான இல்மை, புரோஜனமான கல்வியை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள் புரிவானாக என்ற துவாவோடு தற்போது ஹஸரத் அவங்க நம்மிடத்திலே பேசுவார்கள் என்று அன்போடு அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் அவங்களுடைய பல்வேறு அனுபவங்களை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா ஹஸரத் அவங்க எதெல்லாம் பகிர்ந்து கொண்டார்களோ, அவங்க என்னெல்லாம் துவா செஞ்சாங்களோ, அல்லாஹ் தாலா ஹரமுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மதீனமா நகருக்கு சென்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிலே நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக.
ஹஸரத் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்தார்களோ அவருடைய மகனார் முகமது சஃப்வான் அவர்கள் நல்ல முறையிலே ஓதி ஆலிமாகக்கூடிய, அதே நேரத்தில் உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டிலேயும் தேர்ச்சி பெற்றவராக ஆய் நல்ல ஆரோக்கியத்தோடு ஹஸரத் அவர்களை போன்று சிறந்த தீனுடைய பணிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், எத்தனையோ ஆலிம்கள் தாங்க ஆலிம்களாக இருந்தாலும் கூட தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக்கணும்னு ஆசைப்படுறதில்லை. இன்றைக்கி யதார்த்தம் அப்படி மாறிடுச்சு. நான் ஆலிமாயி நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளை எதுக்கு நான் ஆலிமாக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா அந்த இல்முடைய அந்த மகத்துவத்தை தன் வாழ்க்கையில் உணர்ந்து, உஸ்தாத்மார்களுடைய துவா பரக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில உணர்ந்து அதை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஹஸரத் அவங்க என் மகனும் அதை போன்று ஒரு ஆலிமாக அந்த ஒரு துவா பரக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கணுன்ற ஒரு பெரிய அவாவோடு, பெரிய ஆசையோடு, ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு ஹஸரத் அவங்க அவங்களுடைய மகனாரை கல்லூரியில் விட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் எந்த நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறானோ அத்தனை எண்ணங்களையும் ஹாஜத்துகளையும் தன்னுடைய மகன விஷயத்தில் அல்லாஹு தாலா எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய கருணையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நான் சஃப்வான் கூட என்னடா 2 நாளில் வந்துடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். தாமதமானவனு நான் ரொம்ப யோசித்தேன், ஆஹா சஃப்வான் வரலையே என்ன ஏது அப்படின்னு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அப்போ நான் விளங்கிக்கிட்டேன், ஹஸரத் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் அவங்களுடைய உடல்நிலையும் கவனித்து அவங்க அழைச்சிட்டு வருவாங்கன்னு அல்லாட்ட தொடர்ந்து துவா செஞ்சேன். யார்ட்டா எப்படியாவது சஃப்வான் திரும்பி வந்துடணும், அவர் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. மாஷா அல்லாஹ் ஒரு சிறப்பான மாணவர். ஹஸரத் கூட சொன்னேன், வந்ததுலேருந்து அந்த அழுகையோ ஆர்ப்பாட்டமோ சில நேரங்களில் சஃப்வான் ஏதாவது செய்யணும் அப்படின்டா கூட இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த குணமும் ஹஸரத் அவர்கள் போன்று அந்த நற்குணங்கள் நிறைந்த பிள்ளையாகத்தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் இன்னும் மென்மேலும் ஹஸரத் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி உண்டான பக்குவத்தையும் தசுக்கியத்தையும் ஒரு நல்ல இல்முல பரக்கத்தையும் உஸ்தாத்மார்களுடைய துவாவையும் பெரியார்களுடைய துவாவையும் நல்லடியார்களுடைய துவாவையும் ஹஸரத் அவர்களுடைய போன்று ஒரு சிறந்த மார்க்க சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அல்லாஹு தாலா அவருடைய மகனாருக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. நம்முடைய சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்து இவ்வளவு நேரம் ஹஸரத் அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ அற்புதமான விஷயங்களை பேசிக்கிட்டாங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா, ஜஸாக்கல்லாஹு ஹைரமா ஜஸா பிஹி சாலிஹீன் என்கிற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். கூமு ஃபசல்லிமு. சல்லு அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.